Hi viewers, welcome back to South Tube. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய கோயில் என்னன்னா அருள்மிகு பாலசுப்ரமணிய திருக்கோயில். இந்த கோயில் எங்க அமைஞ்சிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் செங்கம் வட்டத்துல அமைஞ்சிருக்க மண்மலை அப்படிங்கிற ஊர்ல தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஊரோட பேரு நீங்க இப்ப பாத்துட்டு இருக்க இந்த மலையை வச்சுதான் அமைஞ்சிருக்கும். ஏன்னா பெரும்பாலும் மலைகள் அப்படின்னாலே நம்ம கருங்கல் மலைகளை தான் பார்த்திருப்போம், கல் மலைகளை தான் பார்த்திருப்போம். ஆனா இந்த மலை பாத்தீங்கன்னா மண்ணால உருவான அந்த மணல் குவியல்ல உருவான மலை தான். அதனாலதான் மண்மலை அப்படிங்கிற பேர் வந்திருக்கணும். மலையில எழுப்பப்பட்டிருக்க ஸ்டெப்ஸ் பாத்தீங்கன்னா படியில வந்து ஏறுற மாதிரி ஒரு ஃபீலே இருக்காது, தரைத்தளத்தை ஒட்டியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வயதானவங்க கூட இதுல ஈஸியா ஏறி போயிடலாம். ரெண்டு செல் சைட்லயுமே நம்ம பிடிச்சு ஏறது மாதிரிதான் கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல இருந்துதான் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வந்து போற மாதிரி இருக்கும். பாலசுப்ரமணிய திருக்கோயிலா இருக்கிறதுனால பாலசுப்ரமணியரான முருகர் விநாயகர் கூட இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சிலை அமைப்பு வந்து கோயிலுக்கு உள்ள என்ட்ரி ஆகக்கூடிய சின்ன என்ட்ரன்ஸ்ல வந்து வச்சிருப்பாங்க. நாங்க இந்த கோயிலுக்கு போற நேரத்துல ஒரு ரோட்ல கூட ஒரு வெஹிக்கிள் கூட கிராஸ் ஆகல. ரொம்பவே அமைதியா இருந்துச்சு. ஒரு மக்களையும் அங்க பார்க்க முடியல. மலையோட அடிவாரத்துலதான் ஒருத்தருமே இல்ல. மலைக்கு மேல பக்தர்கள் இருப்பாங்க, இல்லைன்னா பூசாரி இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு போனோம். ஆனா கோயிலே நட சாத்தி தான் இருந்துச்சு. கோயிலோட இன்னொரு என்ட்ரன்ஸ்ல முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு தகப்பன் சாமியா மாறிய அந்த தருணத்தை எடுத்துக்காட்டுற மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சிலை வந்து எழுப்பியிருப்பாங்க. இந்த என்ட்ரன்ஸ் வழியவாது போனா யாராவது இருப்பாங்கன்னு பார்த்தா இந்த என்ட்ரன்ஸும் க்ளோஸ் ஆகி தான் இருந்துச்சு. நம்மளுக்கு இந்த கோயிலோட டைமிங்ஸ் என்னன்னு கரெக்டா தெரியல. நீங்க இந்த பகுதியை சேர்ந்தவங்களா இருந்தா கண்டிப்பா கோயிலோட டைமிங்ஸ் என்னன்னு கமெண்ட்ல தெரிவிங்க. எந்த ஒரு இடத்துலயுமே கோயில் நடை திறக்கிற நேரம், க்ளோஸ் ஆகுற நேரம் அது எதுவுமே மென்ஷன் பண்ணல. நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணிட்டு வந்தாலும் சில கோயில்கள் முன்ன பின்ன அப்படிதான் ஓப்பன் இல்லைன்னா க்ளோஸ்ல இருக்கும். கோயிலுக்கு வெளியே மரத்துக்கடியில ஒரு தெய்வத்துக்கு வழிபாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் அது காவல் தெய்வத்தோட கோயிலாதான் இருக்கணும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு கரெக்டா தெரியல. வேண்டுதலுக்காக பக்தர்கள்லாம் சில முடிச்சுகள் போட்டுட்டு போவாங்கல்ல, சில கோயில்களை நம்ம பார்ப்போம், துணியால எல்லாம் கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி இங்கேயும் கட்டியிருப்பாங்க. இந்த கோயில்ல வருஷம் வருஷம் ஆடி கிருத்திகை நேரத்துல ரொம்பவே விமர்சையான பெரிய திருவிழா போல நடைபெறும். நார்மலா முருகன் கோயில்ல எந்த மாதிரி நம்ம வேண்டிக் கொள்வோம், மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, ஆஹ் அலகு குத்துறது, காவடி எடுக்கிறது, பில்லி சூனிய பிரச்சனைகளையும் இந்த பாலசுப்ரமணியர் சரி செய்வார் அப்படிங்கிறதுனால அந்த திருவிழா நேரங்கள்ல சுவாமிக்கு முன்னாடி உப்பு வத்தல் அதெல்லாம் கொண்டு வந்து தன்னோட பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு பக்தர்கள் வேண்டிக் கொள்றாங்க. இந்த கோயில் ஹிந்து அறநிலையத்துறையின் கீழ் தான் ரன் ஆயிட்டு இருக்கு. கோயில் கட்டி கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் தான் ஆகும். கோயிலோட காம்ப்ளெக்ஸ்க்கு பின்னாடி ஓடி போய் பார்த்தோம், வேற ஏதாவது சின்ன சின்ன சன்னதிகள் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி பாக்குறதுக்காக. ஆனா அங்க எதுவுமே இல்ல.
ஆஹ் நார்மலா கோயில்கள்லாம் தனக்கு புது வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க கல்லுக்கு மேல கல்லை அடுக்கி வச்சிருப்பாங்க. அதுதான் அமைஞ்சிருந்துச்சு, வேற எதுவுமே இல்ல. நாங்க ஒன் ஹவருக்கு மேல கோயில்ல வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். யாராவது வருவாங்களா, பூசாரி வருவாங்களா அப்படின்னு. யாருமே வராதனால மலை இறங்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்க இந்த வீடியோல பார்த்தா கூட தெரியும், ஒரு அனிமல்ஸ் கூட பக்கத்துல வரவே இல்ல. இது எப்பவுமே இப்படிதான் இருக்குமா, இல்ல நாங்க போன நாள் மட்டும்தான் இப்படி இருந்துச்சா எனக்கு கரெக்டா தெரியல. மலையில இருந்து இறங்குற நேரத்துலதான் பார்த்தோம், இந்த கோயிலோட அப்படியே ஆப்போசிட்ல இருக்க அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ள ஒருத்தங்க உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. பக்கத்திலேயே வீடுகள் வந்து அமைஞ்சிருக்குது, அதனால எந்த பயமும் வேண்டாம். இருந்தாலும் கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா ஆடி கிருத்திகை அந்த டைம்ல வந்தீங்கன்னா, அந்த திருவிழா நேரத்துல வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். மலையோட அடிவாரத்துல ஒரு அம்மன் கோயில் கூட அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் பாக்குற உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அதை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.